Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் 2025 புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2025ஆம் வருடம் மகர ராசிக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். இந்த 2025 ராசி பலன் வர்றதுக்கு முன்னாலேயே 2025 மகர ராசிக்காரர்கள் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி விலகிற ஆண்டா இந்த 2025 இருக்க போகுது. 2025 பிறந்து முதல் 3 மாசத்துக்குள்ளேயே உங்களுக்கு சனி பெயர்ச்சி, உங்களுக்கு நீங்க மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற சனி பெயர்ச்சி வந்து நடக்க போகுது. உங்களுக்கு ஏழரை சனி விலக போகுது. 7.5 வருஷமும் உங்களை படாத பாடுபடுத்தின சனி பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து, உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போறார். சனி விலகுது, அப்பா நாம நிம்மதி அப்படின்னு நினைக்கிற ஒரு சந்தோஷம் ஒரு பக்கம். 3ஆம் இடத்து சனி உங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாகவும் நன்மைகளையும் கொடுக்க போறாருங்கிற சந்தோஷம் இன்னொரு பக்கம். இந்த மாதிரி இரட்டிப்பு பலன்களை இப்போ உங்களுக்கு சனி கொடுக்க போறார். சனி ஏழரை சனியிலிருந்து விலகிறது ஒரு நன்மை, அந்த சனியே உங்களுக்கு நன்மைகளை கொடுக்க காத்துட்டு இருக்கிறது இரண்டாவது நன்மை. ஏழரை சனி விலகும் போது சனி உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்டு போவார் அப்படின்னா உங்களுடைய ராசியில இருக்கிற இல்ல உங்களுடைய 2ஆம் இடத்துல இருக்கிற சனி வந்து உங்களுக்கு நல்ல பலனா கொடுக்க போறது இல்ல. சனி 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் போது 3ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பா கொடுப்பார். அதுவும் சனி வந்து குருவோட வீட்லயும் 3ஆம் இடத்துல அமர்றதுனால கண்டிப்பா சனியால உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும். ஏழரை சனியால கஷ்டப்பட்ட எல்லாருக்குமே உங்களுடைய வாழ்க்கை வந்து செட்டில் ஆகும். வேலை கிடைக்காதவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். திருமணத்துல பல பிரச்சனைகளை எதிர்கொண்டவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்சு உங்களுடைய குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். நிறைய பேர் ஏழரை சனியில பல பிரிவுகள், மன மாற்றங்கள், குடும்பத்துல ஏகப்பட்ட குழப்பங்கள், இதை எல்லாத்தையுமே நீங்க சந்திச்சிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு 3 மாசத்துல 2025 மார்ச் மாத இறுதியில வர சனி பெயர்ச்சி ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நன்மைகளையும் கொடுக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. 2025 மே மாதம் வரைக்குமே குரு உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு அற்புதமான பலன்களை கண்டினியூ பண்ண போறார். ஏன்னா போன வருஷம் 2024 மே மாதத்துல இருந்தே உங்களுக்கு ஏழரை சனி விலகிறதுக்கு முன்னாலேயே குரு 5ஆம் இடத்துக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல பலன்களையே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கார். ராசியை குரு பார்த்ததுனால உங்களுக்கு வந்து போன மே மாதத்துல இருந்தே ஓரளவுக்கு நல்லது நடக்க துவங்கிருச்சுன்னு தான் சொல்லலாம். உங்களுடைய மன அழுத்தங்கள் எல்லாம் நீங்கிருச்சு. நீங்க நார்மலா வாழ தொடங்கிட்டீங்க. நிறைய பேர், ஒரு சிலருக்கு அந்த மாற்றங்கள் நிகழாம இருந்தா கூட இந்த வருடம் கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு நிகழும். இந்த நன்மைகளை வந்து மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு குரு பகவான் 5ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்த்து நன்மைகளை அள்ளி வழங்க போறார். ஏன்னா ஏழரை சனியும் விலகிறது, குருவோட பார்வையும் உங்களுடைய ராசி மேல இருக்குது. அதனால மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு சூப்பரா தான் இருக்க போகுது. ராகு கேது பயிற்சியும் சாதகமாக இருக்கு. அதனால எல்லாமே உங்களுக்கு நல்ல அமைப்புல மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கு. மே மாதம் 14ஆம் தேதி குரு பயிற்சி நடக்க போகுது, ராகு கேது பயிற்சி நடக்க போகுது. அது எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கும்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் சாதகமான இடத்துல மே மாதம் வரைக்கும் இருக்கிற குரு வந்து ஒரு 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு மாற்றம் அடைகிறார். 6ஆம் இடத்துல இருக்கிற குரு வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்து கொடுத்த நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். 6ஆம் இடத்துக்கு போன குரு வந்து உங்களுக்கு சில பல கடன்களை, அதாவது கடன்களால ஒரு நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார். சுப கடன்களை குரு வந்து ஏற்படுத்துவார். 6ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்தையும் மகர ராசிக்கு பாக்குறதுனால 12ஆம் இடத்துல இருந்து விரயங்களை, சுப விரயங்களை உங்களுக்கு நிறைய கொடுப்பார் குரு பகவான். அதனால நிறைய பயணங்களும் ஏற்படும். நிறைய வெளியூர் பயணங்கள், வெளியூர்ல போய் வேலை பார்க்கறது, வெளிநாட்டுக்கு போகணும்னு உங்களுக்கு கனவுகள் இருந்தா அதை நிறைவேற்றுறது, இதை எல்லாமே குரு உங்களுக்கு கொடுப்பார் மே மாதத்திலிருந்து. அதனால குருவோட சாதகமான பலன்கள் 5ஆம் இடத்தின் மூலமா கிடைக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் கிடைக்கும். அதற்கு மேல கொஞ்சம் ஒரு சாதகமற்ற பலன்கள் குருவால ஏற்படும். அடுத்ததா ராகு கேது பயிற்சியும் இருக்கு. ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும்? இப்ப 3ஆம் இடத்துல ராகு இருந்து உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல பலன்களை தான் ராகு கொடுத்துட்டு இருக்கார். 3ஆம் இடங்கிறது ஒரு ராகுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல இடம்னு வச்சுக்கோங்க. அதுவும் குருவோட வீட்டுல ராகு இருக்கிறது உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல பலன்களை கொடுப்பார். 9ஆம் இடத்துல கேது இருந்து உங்களுடைய தந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல சில பிளஸ் பாயிண்ட், சில மைனஸ் பாயிண்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தார். மைனஸ் பாயிண்ட்னா என்ன? கேது வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு மைனஸ் பாயிண்ட். குருவோட பார்வை கேது வாங்குறதுனால கேது கொடுக்கிற கெடுதல்கள் வந்து மறைஞ்சு போகுது. இதெல்லாமே மே மாதம் வரைக்கும் நடக்குதா? அடுத்தது மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்க போகுது. 3ஆம் இடத்துல இருக்கிற ராகு வந்து 2ஆம் இடத்துக்கு வரப்போற, குடும்பஸ்தானத்துக்கு. மறுபடியும் குடும்பஸ்தானத்துக்கு ராகு வராரா? ஐயோ, மறுபடியும் குடும்பத்துல பிரச்சனையா, குழப்பமா, பிரிவுகளா, மன வேற்றுமைகளா, கருத்து வேற்றுமைகளா இப்படின்னு பயப்படுறீங்களா மகர ராசிக்காரர்கள்? கண்டிப்பா இதெல்லாம் நடக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா மே மாதத்துல 14ஆம் தேதி, அதாவது ராகு கேது பயிற்சி நடக்கிறதுக்கு 4 நாள் முன்னாலேயே குரு பயிற்சியாகி 6ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய 2ஆம் இடத்தை பாக்குறார். ஏற்கனவே 2ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்கார். ராகு வந்த உடனே ராகுவையும் குரு பார்ப்பார். அதனால ராகு கொடுக்க போற தீமைகள் எல்லாமே உங்களுக்கு நன்மைகளா மாற தொடங்கும். என்ன, கொஞ்சம் செலவுகளை பண்ணிடுவீங்க. ராகு 2ஆம் இடத்துல இருக்கும்போது கை பணம் வந்து நிறைய விரயமாகும். நல்லா சம்பாதிப்பீங்க, அதை வந்து சேர்த்து வைக்க முடியாம நிறைய செலவழிப்பீங்க நீங்க.
இந்த மாதிரி தன்மைகளை வந்து குரு ராகு சேர்க்கை வந்து உங்களுக்கு கொடுக்கும். குருவோட பார்வை வாங்கிய ராகு வந்து உங்களுக்கு கொடுப்பார். கேது வந்து 9ஆம் இடத்துல இருந்து விலகி 8ஆம் இடத்துக்கு போறதும் ஒரு நல்ல விஷயம்தான். 9ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் எல்லாத்தையும் கெடுத்து கொண்டிருந்த கேது, அப்பா விஷயத்துல நல்லது நடக்க விடாம பண்ணிட்டு இருந்த கேது வந்து உங்களுக்கு அந்த இடத்துல விலகிறது. தந்தை சம்பந்தப்பட்ட வழியில இனிமே உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும் கண்டிப்பா. அதனால மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி விலகுது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அமைப்பு இந்த வருஷம் ஏற்பட போகுது. மிகப்பெரிய நிம்மதி இந்த வருஷம் ஏற்பட போகுது. மே மாதம் வரைக்கும் குரு கொடுக்கிற நன்மைகள் கண்டினியூ ஆக போகுது. அதற்கு பிறகு சில பல மாற்றங்கள் ஏற்படும் உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய சூழ்நிலைகளிலும். அதனால இந்த வருஷத்தை 2025ஆம் ஆண்டு மகர ராசிக்காரர்கள் ரொம்ப உற்சாகமா எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்க காத்துட்டு இருக்கு. சனி பகவான் 3ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க காத்துட்டு இருக்காரு. ஏன்னா சனி பகவான் வந்து ராசி அதிபதி, உங்களுடைய ராசி அதிபதி. அவர் 3ஆம் இடத்துல போய் ஒரு நல்ல இடத்துல போய் அமர்றது கண்டிப்பா உங்களை வந்து நீங்க பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மருந்தை கொடுத்து உங்களை மேல உயர்த்துறதுக்காக காத்துட்டு இருக்காரு அந்த 3ஆம் இடத்துக்கு வரப்போற சனி. அதனால நீங்க ரொம்ப உற்சாகமா ரொம்ப தைரியமா இருக்கலாம் மகர ராசிக்காரர்கள். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.